இன்ஜின்லேந்து வர புகை வெறும் வேஸ்ட்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல, அதுதான் டர்போசார்ஜரோட பவர் சோர்ஸ். இந்த விளக்கத்துல ஒரு இன்ஜினோட வேஸ்ட் புகையை வச்சே அதோட சக்திய பல மடங்கு அதிகரிக்கிற இந்த சூப்பரான டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு என்ஜினோட பவரும் அதுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன கண்ட்ரோல்டு எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து தான் வருது. ஒரு சிலிண்டருக்குள்ள காத்தும் எரிபொருளும் ஒன்னா சேர்ந்து பத்த வைக்கும்போது ஒரு சக்தி உருவாகுது. இந்த சக்தி தான் உங்க வண்டிய முன்னாடி தள்ளுது. சரி, ஆனா அந்த வெடிப்ப இன்னும் எப்படி பவர்ஃபுல்லா மாற்றுறது? இதுதான் இன்ஜினியர்கள் எப்பவும் கேக்குற கேள்வி. இதுக்கான பதில் தான் நம்மள டர்போசார்ஜர் கிட்ட கூட்டிட்டு போகுது. இத நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜினோட பெரிய பிரச்சனைய பத்தி தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, அதுக்கு சுவாசிக்கணும். ஆமா, நம்மள மாதிரியே இன்ஜினுக்கும் வேலை செய்யறதுக்கு காத்து தேவை. ரூல் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு அதிக பவர் வேணும்னா அதிக எரிபொருள் தேவை. ஆனா அந்த எரிபொருளை எரிக்கிறதுக்கு உங்களுக்கு அதை விட அதிகமா காத்து, அதாவது ஆக்சிஜன் தேவை. இல்லனா நீங்க எரிபொருளை வேஸ்ட் தான் பண்றீங்க, பவரை உருவாக்கல. இன்ஜினோட இந்த மூச்சு திணறல் பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் டர்போசார்ஜர். இது வேஸ்டா போற எனர்ஜியை வச்சே வேலை செய்யற ஒரு அட்டகாசமான கருவி. இங்க பாருங்க, இதுதான் அது. பாக்குறதுக்கு ஒரு மெட்டல் நத்த மாதிரி இருந்தாலும் இந்த சின்ன சாதனம் ஒரு என்ஜினோட மொத்த கேரக்டரையே மாத்திடும்.
அப்போ டர்போசார்ஜர்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு டர்பைன் மூலமா இயங்குற ஒரு டிவைஸ். இதோட முக்கியமான வேலை வெளியில இருக்கிற காத்த அதிகமா உள்ளே இழுத்து அதை அழுத்தி என்ஜினோட எரிப்பாறைக்குள்ள தள்ளுறதுதான். இதனால என்ஜினோட பவரும் எஃபிஷியன்சியும் பயங்கரமா அதிகமாகுது.
இது ஏன் இவ்ளோ எஃபெக்டிவ்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு காரணம் ஒரு சிம்பிளான லாஜிக் தான். அதிக காத்து உள்ள போகுது, அதனால எரிபொருள் முழுசா எரியுது. முழுசா எரிஞ்சா அதிக பவர் கிடைக்குது. பாருங்க, எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. சரி, வாங்க இது எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். டர்போசார்ஜரோட செயல்பாட்டை புரிஞ்சிக்க அதுல ரெண்டு முக்கியமான பக்கம் இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஒரு டர்போசார்ஜர்ல அசலா ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு ஹாட் சைடுன்னு சொல்ற டர்பைன். இது இன்ஜின்ல இருந்து வர்ற வேஸ்ட் புகைய யூஸ் பண்ணிக்குது. இன்னொன்னு கோல்ட் சைடுன்னு சொல்ற கம்ப்ரஸர். இது வெளியில இருந்து ஃப்ரெஷ்ஷான காத்த உள்ள இழுக்குது. இந்த ரெண்டும் ஒரே நோக்கத்துக்காக சேர்ந்து வேலை செய்யுது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன நடக்குதுன்னா, இன்ஜின்ல எரிபொருள் எரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வர சூடான புகை, அதாவது வேஸ்ட் எனர்ஜி, நேரா டர்போ பகுதிக்குள்ள போகுது. இதுதான் டர்போ சார்ஜரோட பவர் சோர்ஸே. டர்பைனை ஒரு சூப்பர் எஃபிஷியன்ட் காற்றாடி மாதிரி நினைச்சுக்கோங்க. இன்ஜின்ல இருந்து அதிவேகமா வெளியேற சூடான புகை இந்த காற்றாடி மேல அடிக்கும் போது அந்த டர்பைன் வீல் நம்ப முடியாத வேகத்துல சுத்துது. இப்படிதான் அத வேஸ்டா போற எனர்ஜிய பிடிச்சு இயக்கமா மாத்துது.
அடுத்த ஸ்டெப், இப்படி வேகமா சுத்துற டர்பைன் ஒரு ஷாஃப்ட் மூலமா அதோட இன்னொரு முனையில இருக்கிற கம்ப்ரஸர் வீலோட கனெக்ட் ஆகியிருக்கும். அதனால டர்பைன் சுத்துற அதே வேகத்துல கம்ப்ரஸரும் சுத்தும். ரெண்டும் ஒரே டீம் மாதிரி.
இப்போ மூணாவது ஸ்டெப், சுத்துற இந்த கம்ப்ரஸர் வீல் ஒரு ஹை ஸ்பீட் ஃபேன் மாதிரி வேலை செய்யும். இது வெளியில இருக்கிற காத்த வேகமா உள்ள இழுத்து அதை நல்லா அழுத்தி கம்ப்ரஸ் பண்ணும். இந்த கம்ப்ரஸ் ஆன காத்து தான் இன்ஜின்குள்ள போக போகுது. ஆனா இங்க ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. காத்த அழுத்தின உடனே அதை அப்படியே என்ஜினுக்குள்ள அனுப்பிட முடியாது. அதிக பவரை எடுக்கணும்னா அந்த காத்து நாம முதல்ல குளிர்விக்கணும்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு காத்த நாம அழுத்துனா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது சூடாகும், அப்புறம் விரிவடையும். சிம்பிள் பிசிக்ஸ் தான். இங்க பாருங்க, இந்த பலூனை சுடுதண்ணில வச்சா எப்படி பெருசாகுதோ அதே மாதிரி தான். சூடான காத்தோட அடர்த்தி ரொம்ப கம்மி. அதாவது அதோட மூலக்கூறுகள் தள்ளி தள்ளி இருக்கும்.
இந்த கம்பேரிசனை பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். சூடான காத்துல மூலக்கூறுகள் தள்ளி தள்ளி இருக்கிறதால ஒரு குறிப்பிட்ட இடத்துல கம்மியான ஆக்சிஜன் தான் இருக்கும். ஆனா குளிர்ச்சியான அடர்த்தியான காத்துல மூலக்கூறுகள் நெருக்கமா இருக்கும். அதனால அதே இடத்துல நிறைய ஆக்சிஜன் இருக்கும். அதிக ஆக்சிஜன்னா அதிக பவர், அவ்வளவுதான்.
இந்த சூடான காத்து பிரச்சனைக்கு தீர்வு தான் ஏர் கூலர், இல்லனா நம்ம பொதுவா சொல்ற இன்டர் கூலர். இது ஒரு சின்ன ரேடியேட்டர் மாதிரி வேலை செஞ்சு கம்ப்ரஸர்ல இருந்து வர்ற சூடான அழுத்தப்பட்ட காத்த இன்ஜினுக்குள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி குளிர்விக்குது.
சரி, இப்போ நாம தனித்தனியா பார்த்த எல்லா பாகத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த முழு சிஸ்டமும் எப்படி ஒரு டீமா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். காத்தோட பயணத்தை ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம்.
இந்த டயக்ராம்ல பாத்தீங்கன்னா மொத்த ப்ராசஸும் ரொம்ப தெளிவா தெரியும். காத்து எப்படி உள்ள வந்து அழுத்தப்பட்டு குளிர்விக்கப்பட்டு இன்ஜின்குள்ள போகுது, அப்புறம் புகையா வெளியேறி டர்பைனை சுழற்றுதுன்னு நீங்களே பார்க்கலாம். இது ஒரு தொடர்ச்சியான திறமையான சைக்கிள்.
சரி, இந்த பவருக்கான பாதைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு தடவை பாத்திரலாம். முதல்ல காத்து ஒரு ஃபில்டர் வழியா உள்ள வருது. அப்புறம் கம்ப்ரஸர் அத அழுத்துது. ஏர் கூலர் அந்த காத்து குளிர்விச்சு அடர்த்தியாக்குது. இந்த குளிர்ச்சியான அடர்த்தியான காத்து இன்ஜின் சிலிண்டருக்குள்ள போகுது. அங்க ஒரு பவர்ஃபுல்லான எரிப்பு நடக்குது. கடைசியா வெளியேறுற புகை டர்பைனை சுத்துது. இந்த சைக்கிள் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா டர்போ சார்ஜரோட ஜீனியஸ் இதுதான். அது என்ஜினோட சொந்த வேஸ்ட் எனர்ஜியை யூஸ் பண்ணி அதுக்கு தேவையான அழுத்தப்பட்ட காத்த கொடுத்து பவரையும் எஃபிஷியன்சியும் அதிகரிக்குது. சொல்ல போனா இது குப்பையே கோபுரமா மாத்துற ஒரு என்ஜினியரிங் அதிசயம்.
turbocharger வேஸ்ட் எனர்ஜியை ரீசைக்கிள் பண்ண ஒரு சூப்பரான வழி. நம்மள சுத்தி இந்த மாதிரி பவரா மாத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற வேற என்ன வேஸ்ட்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.